வணக்கம். போர்கள் நடக்கும் நேரங்களில் அதிக பரபரப்பாக இருப்பவர்கள் ஆயுத வியாபாரிகளாக இருக்கும் நாடுகளும் நிறுவனங்களும் தான். ஆயுத வியாபாரிகளை பொறுத்தவரை போர்க்காலத்தை அவர்களுக்கான பொற்காலமாக பார்ப்பார்கள். ஒவ்வொரு நாடும் தங்கள் ஆயுதங்கள் சிறந்தவை என்பதை நிரூபிப்பதற்காக அதிகபட்சமாக முயற்சி செய்வார்கள். அதற்காக பல அஜெண்டாக்களை உருவாக்கி முயற்சிகளை மேற்கொள்வார்கள். செய்தி ஊடகங்களை பணத்தினால் கட்டுப்படுத்தி தங்கள் லாபத்திற்காக பயன்படுத்துவார்கள். உலகில் இது நீண்ட காலமாக நடக்கும் ஒரு விஷயமாகும். இப்போது இந்தியா பாகிஸ்தான் மோதல் காரணமாக துருக்கி ட்ரோன்களுக்கான தேவை கடுமையாக குறைந்துள்ளது என்ற செய்திகள் வெளிவருகின்றன. துருக்கி ட்ரோன்களை வாங்க முடிவு செய்திருந்த Saudi Arabia, U A E, Indonesia, Croatia போன்ற நாடுகள் இப்போது பெரும் குழப்பத்தில் இருக்கின்றன. குவைத், ஈராக், ஜப்பான் போன்ற நாடுகள் துருக்கி ட்ரோன்கள் வாங்க ஒப்பந்தங்களில் கையெழுத்திட முடிவு செய்திருந்தன. சில நாடுகள் ஒப்பந்தத்தில் ஈடுபட்டும் இருந்தன. ஆனால் இப்போது துருக்கி ட்ரோன்களின் செயல்திறன் மோசமாக உள்ளது என்ற மதிப்பீடு வந்த பிறகு அந்த நாடுகள் மாட்டிக்கொண்டோமே என்று பீதி அடைந்துள்ளன. இதற்கு முன்பு லிபியா, அசர்பைஜான், அர்மேனியா யுத்தம் போன்ற நிகழ்வுகளில் துருக்கி ட்ரோன்கள் வெற்றிகரமாக இருந்ததாக கேள்விப்பட்டிருந்தோம். அவ்வாறு இதுவரை துருக்கி ட்ரோன்களை பற்றி நேர்மறையான விமர்சனங்களை மட்டுமே உலகம் கேட்டுள்ளது. ஆனால் அவற்றிற்கு நிறைய பிரச்சனைகளும் இருந்துள்ளன. ஏற்கனவே சிரியாவில் சிரிய ஜனநாயக படைகள் துருக்கி ட்ரோன்களை வீழ்த்தியுள்ளன. ஆனால் துருக்கியின் ஊடக செல்வாக்கு மற்றும் பி ஆர் வேலைகள் காரணமாக அது மறைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தற்போதைய இந்தியா பாகிஸ்தான் மோதல் துருக்கி ட்ரோன்களின் உண்மையான செயல்திறனை வெளிக்கொணர்ந்துள்ளது. இந்த சூழலில் இந்தியா முன்னூறு முதல் ஐநூறு துருக்கி ட்ரோன்களை வெற்றிகரமாக அழித்துள்ளது. அதன் காரணமாக சர்வதேச தளத்தில் துருக்கி ட்ரோன்களின் மதிப்பு வெகுவாக குறைந்து போயுள்ளது. முன்பு துருக்கி ட்ரோன்கள் நவீன போர் முறைகளில் மிகவும் சிறந்தவை, வலுவானவை என்ற ஒரு மதிப்பீடு இருந்து வந்தது. அதன் காரணமாகத்தான் ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி போன்ற நாடுகள் எல்லாம் அந்த ட்ரோன்களை வாங்க முடிவு செய்திருந்தன. ஆனால் இப்போது இந்தியா பாகிஸ்தான் மோதல் சூழலில் அந்த ட்ரோன்களின் மதிப்பை கிழித்து காற்றில் பறக்க விட்டுள்ளது இந்தியா. இந்தியாவோடு ஒப்பிடும்போது பலவீனமான நாடு என்றாலும் பொதுவாக ஓரளவுக்கு இராணுவ பலம் உள்ள ஒரு நாடுதான் பாகிஸ்தான். இந்தியாவும் பாகிஸ்தானும் அணுசக்தி நாடுகளும் ஆகும். அத்தகைய பாகிஸ்தான் துருக்கியின் மிகச்சிறந்த ட்ரோன்களை ஏவி இந்தியாவை சீண்டிய போது மறுநாளே மண்டியிடும் நிலை ஏற்பட்டது பாகிஸ்தானுக்கு. இதையெல்லாம் வளைகுடா நாடுகள் உன்னிப்பாக கவனிக்கின்றன. யுஏஇ உட்பட உள்ள நாடுகள் உண்மையில் சிக்கி போயுள்ளதாக கருதுகின்றன. யுஏஇக்கும் சவுதி அரேபியாவிற்கும் துருக்கியிடமிருந்து ஆயுதங்கள் வாங்குவதற்கு அந்த அளவு விருப்பம் இருந்திருக்கவில்லை. ஆனால் அமெரிக்க ட்ரோன்களோடு ஒப்பிடும்போது துருக்கி தயாரிப்பு ட்ரோன்களின் விலை குறைவானவை. அதோடு துருக்கி ட்ரோன்கள் சிறந்தவை என்ற மதிப்பீடு இந்தியா அவற்றை பந்தாடும் வரை இருந்து வந்தது. அதனால் தான் துருக்கியிடமிருந்து ட்ரோன்களை வாங்கும் முடிவுக்கு வந்தன அந்த நாடுகள். அஜர்பைஜான் அர்மேனியா போர் துருக்கி ட்ரோன்கள் சிறந்தவை என்ற ஒரு மதிப்பீடு ஏற்பட முக்கியமான காரணமாக அமைந்தது. லிபியாவில் நடந்த நிகழ்வுகளும் ஒரு பெரும் பங்கு வகித்துள்ளன. ஆனால் இந்தியாவுடன் ஒரு மோதல் ஏற்பட்ட நிலையில் துருக்கி ட்ரோன்களின் பலவீனத்தை உலக நாடுகள் புரிந்து கொண்டுள்ளன. அதை அதைத் தொடர்ந்து புதிய ஆர்டர்கள் வராமல் போனது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ள நாடுகள் கூட அதிலிருந்து வெளியேறலாமா என்ற எண்ணத்திற்கு வந்துள்ளன.
எனவே துருக்கியின் ட்ரோன் வர்த்தகம் வெகுவாக பாதிக்கப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உலகம் இவ்வளவு ட்ரோன்களை ஈடுபடுத்தியுள்ள ஒரு போரை முதல் முறையாக கண்டுள்ளது. அசர்பைஜானிலும் அர்மேனியாவிலும் எல்லாம் மிக குறைவான ட்ரோன்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருந்தன. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் போரில் இரண்டு மூன்று தினங்களில் ஆயிரம் ட்ரோன்கள் எனும் பயன்படுத்தப்பட்டிருக்கும். பல நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் ஒரே நேரத்தில் பயன்படுத்தப்பட்டாலும் துருக்கி ட்ரோன்களால் அவர்கள் நினைத்தது போல் எதையும் செய்ய முடியவில்லை. இந்தியாவின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அந்த ட்ரோன்களை எளிதாக அழித்துவிட்டது. இதை பார்த்த நாடுகள் இப்போது துருக்கி ட்ரோன்கள் வாங்குவதை மறுபரிசீலனை செய்கின்றன. அர்மேனியா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள் ஏற்கனவே இந்தியாவிடமிருந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்க முடிவு செய்துள்ளன. அர்மேனியாவிற்கு அது மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். ஏனென்றால் அசர்பைசான் துருக்கி ட்ரோன்களை பயன்படுத்தி தான் அர்மேனியாவை தாக்கியது. வளைகுடா நாடுகள் தங்கள் மூலோபாயத்தை மாற்றுவதற்கான சாத்தியமும் உள்ளது. துருக்கிக்கு இப்போது உலக அளவில் பெரிய ஏமாற்றமும் அவமானமும் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு உதவி செய்ய போய் துருக்கியின் ஆயுதங்களின் பலவீனங்களை உலகம் புரிந்து கொண்டுள்ளது. இனி இந்த நாடுகள் இந்தியாவின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்க ஆர்வம் காட்டுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஜெய்ஹிந்த்.